வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். முப்பது இடங்களுக்கு மேலே திமுகவினர் படுதோல்வியை வந்து சந்திப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணியில தமிழகம் சார்பில் போட்டியிடக்கூடிய நிறைய விதமான நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து நோட்டம் விட்டு கொண்டிருந்தாராம் நம்முடைய மாண்புமிகு பிரசாந்த் கிஷோர் அவர்கள். என்ன ப்ரோ அவரை போய் மாண்புமிகுன்னு சொல்றீங்கன்னா, ஃபியூச்சர் இந்தியாவே இவர் கையில் இருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகருக்கு, அதாவது குறிப்பாக அவ்வை கொடுத்த இந்த கனியை போல ரொம்ப ரொம்ப அறிவிப்பு வெளியாயிருக்கு. திமுகவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சீட்டுக்கு மேலே எடுத்தாங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்த ஊட்டிலேயோ குன்னூர்லேயோ வந்து ஒரு குறிஞ்சி மலர் பூக்கும் பார்த்தீங்களா, அதே போலத்தான் நம்முடைய திமுகவின் நிலைமைகள் என்பது இருக்கும். முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் பிரச்சாரக்கு பிரச்சாரத்திற்கு சென்றும் கூட முப்பது நாட்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டெஃபினெட்லி சாரி முப்பது இடங்களுக்கு நாட்கள் என்று தெரியாமல் வாயில் வந்து விட்டது. ஸோ நிச்சயமாக மாறுதல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் தோற்பது உறுதியாகிவிட்ட ஒன்றாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்களும் சரி மற்றவர்களும் சரி இவர்களுடைய துறை சார்ந்த அமைச்சர்கள் பதவி, இவர்கள் துறை சார்ந்த தொகுதிகளுடைய பட்டியல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோற்பது போல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நிறைய விதமான திருப்பத்தை வந்து கொடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறதை நம்மால் வந்து உணர முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. முப்பதுக்கும் மேற்பட்ட, ஓகேங்களா, நல்லா வந்து மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு கூறிக்கொள்வது ஒரே விஷயம்தான். முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல தன்னுடைய தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட செல்வாக்கில் திமுக வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் ஒரு துளி சதவிகிதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒன்றையே வந்து பார்த்தீங்கன்னா போதுமான விஷயமாக நம்மளால வந்து பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் தோற்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் போன்றோர்கள் சில விதமான கருத்துக்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா அழுத்தம் திருத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்றதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா திமுக தனிப்பட்ட முறையில முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதும் வெளியாகிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ அதனால வந்து நம்ம கண்டினியூஸாவே வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு திமுகவினர் வந்து சரிவர செல்லலை. பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கூட்டம் நெரிசல், மிக முக்கியமான இடங்கள். கோயம்புத்தூர்ல நடந்த மிக பிரம்மாண்டமான அந்த பிரச்சாரங்கள்லாம் வேறு மாதிரி இருக்கிறது. அரவிந்த் ஸ்டாலின் அப்படின்லாம். பட்டு ஸோ கள நிலவரங்கள் ரொம்ப மோசமாக மாறுதே, அதுதானே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் ஜெயிப்பாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.